என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எமக்கு புது வாழ்வை கொடையாக கொடுத்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. அவரது உயிர்ப்பின் மாட்சியை எமது வாழ்வில் புதுப்பித்தருளும். மகிழ்வோடு கொண்டாடும் இந்த திருநிகழ்ச்சி எமது மீட்பின் பாதுகாப்பை உறுதி செய்வதாக. இயேசு என்னும் திருப்பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எமக்கு புது வாழ்வை கொடையாக கொடுத்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. அவரது உயிர்ப்பின் மாட்சியை எமது வாழ்வில் புதுப்பித்தருளும். மகிழ்வோடு கொண்டாடும் இந்த திருநிகழ்ச்சி எமது மீட்பின் பாதுகாப்பை உறுதி செய்வதாக. இயேசு என்னும் திருப்பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எமக்கு புது வாழ்வை கொடையாக கொடுத்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. அவரது உயிர்ப்பின் மாட்சியை எமது வாழ்வில் புதுப்பித்தருளும். மகிழ்வோடு கொண்டாடும் இந்த திருநிகழ்ச்சி எமது மீட்பின் பாதுகாப்பை உறுதி செய்வதாக. இயேசு என்னும் திருப்பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எமக்கு புது வாழ்வை கொடையாக கொடுத்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. அவரது உயிர்ப்பின் மாட்சியை எமது வாழ்வில் புதுப்பித்தருளும். மகிழ்வோடு கொண்டாடும் இந்த திருநிகழ்ச்சி எமது மீட்பின் பாதுகாப்பை உறுதி செய்வதாக. இயேசு என்னும் திருப்பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் எமக்கு புது வாழ்வை கொடையாக கொடுத்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. அவரது உயிர்ப்பின் மாட்சியை எமது வாழ்வில் புதுப்பித்தருளும். மகிழ்வோடு கொண்டாடும் இந்த திருநிகழ்ச்சி எமது மீட்பின் பாதுகாப்பை உறுதி செய்வதாக. இயேசு என்னும் திருப்பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
இன்றைய மன்னா.